எதுக்கு இப்போ இட்லி வியாபாரன்றீங்க?
இட்லி வியாபாரம் தனுஷ்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. தாத்தாவின் ஆட்சியில் கிட்னி வியாபாரம், பேரனுடைய ஆட்சி கதையில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வியாபாரம்.
இட்லி வியாபாரமா?
நீங்கள் அதை அப்படி தான் எடுத்துக்கணும். inbanidhi யை ப்ரொமோட் ஆகி அது பெரிய லெவலில் ரீச் ஆகணும்னா ரஜினி கமல் சேர்ந்து ஒரு படத்தை நடிக்கணும், அந்த படத்திற்கு தம்பி ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
நமக்கு வந்து ஓகே, இது வாரிசு அரசியல் தான்ன்றது தெரியுது.
ம்
இப்போ இது திமுகலே இருப்பாங்கல்ல, திமுகலே ஒரு தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் திமுக அப்படின்னு சொல்லி போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இன்னமும் அவங்களுக்காக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு எப்படி இருக்கும் inbanidhi? இப்போ inbanidhiக்கும் வரவேற்பெல்லாம் கொடுக்கணும் இல்லையா?
இல்லை, அவங்களுக்கு என்னென்னா வேலை கிடச்சிருச்சுன்னு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இவருக்கு போஸ்ட் ஓட்டுற வேலை நமக்கு கிடச்சிருச்சுன்ட்டு அப்படி தானே பார்த்துக்கணும்.
இல்லை என்ன இல்லை சார், நம்ம கிண்டலாக பேசினா கூட, நம்ம இப்படி சொன்னால் கூட உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்காதா?
ஆ இருக்கா சார்?
அப்படியா?
அவ்வளோ வருத்தம் இருக்கவன் ஏன் திமுக இருக்க போகிறான்?
ஆமாம், உதயநிதி அவர்களுக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சிது, ஒரு ஒரு படம், முதல் படம் கிடைச்சிது, ஒரு பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணார், அதுக்கப்புறம் குவைட் பண்ணிட்டு வந்துட்டார். அப்போ கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தானே?
சேம். இன்றைக்கி சினிமாவில் அரசியல் பிரபலங்களை தேடாதீர்கள்னு சொல்லி ஸ்டாலின் வந்து பேசுகிறாரு. ஆனால் தான் மகனையும் அப்படி தான் கொண்டு வந்தார், தான் பேரனையும் அப்படி தான் கொண்டு வர போகிறாருன்றத யதார்த்தத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இட்லி கடை தெரியுமா?
ஆ இட்லி கடை ஆ பார்க்கல சார்.
பார்த்துருக்கீங்களா? பார்க்கல. இட்லி கடை அப்படின்னு ஒரு திரைப்படம் வரப்போகுது, தனுஷ் அவர்களோட நடிப்பில், அவருடைய டைரக்ஷனில் வருது. அந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ், udhanaidhi stalin பெருமையுடன் வழங்கும் வரும் இல்லையா, அந்த இடத்துல அந்த நிதியை இப்படி தூக்கிட்டு inbanidhi இப்படி சேர்த்துட்டாங்க.
ம் ஆமாம். ம்
அது வந்து இப்போ இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் inbanidhi பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடிக்கும் இட்லி கடை அப்படின்னு வரப்போது.
ம்
அவருடைய பேரில் முதல் ப்ரொடக்ஷன். அப்புறம் அடுத்து ஆக்டிங் கிளாஸ்லாம் போயிட்டுருக்காருன்னு செய்திகள் வருது. அதுக்கான அந்த வீடியோஸ்லாம் பார்க்க முடியுது.
ஏன் தனியாக கிளாஸ் போயிட்டு அவங்க தாத்தா நடிக்கிறாரு, அவங்க அப்பா நடிக்கிறாரு பொதுமக்கள் மத்தியில், அப்படி நடிச்சுட்டு போக வேண்டியதானே?
அது மாதிரி இப்போ ஒரு இது வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? அடுத்து அதே வாரிசு அரசியல்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல அவர் இப்போ அடுத்து ரொம்ப சீக்கிரம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். எதனால் இப்போ உடனடியாக ப்ரொடக்ஷன், அடுத்து ஆக்டிங் எல்லாமே வந்திருக்காரு, என்ன காரணம்?
ம் எதுக்கு இப்போ இட்லி வியாபாரன்றீங்க?
இட்லி வியாபாரம் தனுஷ்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. தாத்தாவின் ஆட்சியில் கிட்னி வியாபாரம், பேரனுடைய ஆட்சி கதையில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வியாபாரம்.
இட்லி வியாபாரமா?
நீங்கள் அதை அப்படி தான் எடுத்துக்கணும். தாத்தாவுடைய ஆட்சியில் முறைகேடாக கிட்னி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தடுத்து அந்த நபரை கைது செய்து அந்த ஆஸ்பத்திரிக்கு சீல் வச்சு பண்ணுறதுக்கு வழிவகை இல்லை. பிரான்ச் மாற்றி விட்டுருப்பாங்க போல் இருக்கு. இப்போ அங்கே எதுவும் நடக்கலை நடக்கலைன்னு சொல்கிறாங்களே தவிர எந்த துரித நடவடிக்கை நட எடுக்கலை. இப்போது
கிட்னி அது என்ன சார், வேற ஒருத்தவங்களுக்கு தேவைப்பட்டது எடுத்து கொடுத்தாங்க, அதுதானே?
சார் அது சட்ட தப்பு இல்லை, சட்டப்படி தப்பு இல்லை. உங்கள் ரத்த உறவுகளுக்கு அவர்களுக்கு மட்டும் தானே கிட்னி கொடுக்க முடியும். எல்லாத்துக்கும் எப்படி உங்கள் இஷ்டத்தை தூக்கி கொடுத்துட முடியும்? ரத்த உறவுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, ரெண்டு கிட்னி போயிடுச்சுனாக்கா நல்லது பண்ணலாம் சார்.
நல்லது பண்ணாலே உங்களுக்கு பிடிக்காது.
அதை வியாபாரமாக எடுத்து நீங்கள் எப்படி பண்ண முடியும்? ஒரு தனியாக ஒரு புரோக்கர் வச்சு ஒரு இதை வச்சு அதுலேயும் பேசின காசை கொடுக்காம.
ஒரு ஒரு ஏழை எளியவங்களுக்கு பணம் தேவைப்படுது, சரி உங்களுக்கு பணம் வச்சுக்கோங்க. இன்னொருத்தவங்களுக்கு கிட்னி தேவைப்படுதுன்னு எடுத்து கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து தடுக்கணும்.
ம் நல்ல வேலைக்கு கிட்னியோட மாற்று அறுவை சிகிச்சையோட நிப்பாட்டிக்கிட்டானுங்க.
கொடுக்க
வேறு அதெல்லாம் கொடுக்குற மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கான். இல்லை சொல்கிறேன், நரம்புக்கு நரம்பு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது சொல்கிறேன்.
வேற பசங்களா
உங்களுக்காக தான்டா சொல்கிறேன் தாத்தா. அது நல்ல டைலாக் வரல. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, உங்களுக்காக நான் காலில் விழுகிறேன்டா பேராண்டி கிட்டத்தட்ட.
என்ன இப்படி பண்றீங்க?
ஆனால் இங்கே தாத்தாவே வந்து கேட்பார், பேராண்டி நரம்பு ரெண்டு தேவைப்படுது, கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஏகப்பட்ட பேர். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கி தம்பியை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸோடைய சிஇஓவாக களம் இறக்கி அடுத்த கட்டமாக ஒரே நேரத்தில் வந்து உதயநிதி வந்து ப்ரொமோட் ஆகி, சாரி inbanidhi, உதயநிதி தான் ஆல்மோஸ்ட் ப்ரொமோட் ஆகிட்டார்ல, இன்பநிதியை ப்ரொமோட் ஆகி அது பெரிய லெவலில் ரீச் ஆகணும்னா ரஜினி கமல் சேர்ந்து ஒரு படத்தை நடிக்கணும், அந்த படத்திற்கு தம்பி ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ரஜினி கமல் தான் நடிக்கணுமா?
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் நடித்தா தானே.
ம்,
ஏன்னா எத்தனை ஆண்டு இடைவெளின்னு உங்களுக்கு இருக்குல்ல, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தா அது எப்படி இருக்கும்னு ஒரு ஸ்க்ரீன் ஷேரிங் வந்து
அது கரெக்டு தான் சார். ஆனால் அதுக்கான கதை அமையணும், அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்காக ஒத்துக்கணும். இவர் ஒத்துப்பாரு.
காசு அமைஞ்சிருச்சுனாலும் ரெண்டு பேரும் ஒத்துப்பாங்க, காசு அமைஞ்சிருச்சுனாலும் ரெண்டு பேரும் ஒத்துப்பாங்க.
ஆ
இப்போ எல்லாம் என்ன ரங்கராய சக்திவேல் நாயக்கன் அப்படியே பயங்கரமான கதையா அது?
ம், அது அவருடைய இப்போ ஓன் ப்ரொடக்ஷன், அவரும் மணிரத்னம் சேர்ந்து பண்ணாங்க.
நான் கேட்குறேன், போச்சுல போச்சுல.
ஆ
அதுக்கு ஒழுங்காக நீங்கள் வந்து ஸ்க்ரீன் ஷேரிங் பண்ணிக்கிறது எப்பயுமே நல்லது. இப்போ லோகேஷ் வந்து அந்த ட்ரெண்டை உருவாக்கிட்டாப்புல. அந்த ஸ்க்ரீன் ஷேரிங்கில் வந்து இப்போ நீங்கள் எல்லா படத்துலையும் பார்க்குறீங்கல்ல, இப்போ எத்தனை பேர் இப்போல்லாம் இந்த ரஜினி படம் போகணும்னு சொல்லி என்ன சார் கூலி எவ்வளோ பேர் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டை பண்ணீங்க, அவ்வளோ பேர் பண்ணும்போது ஏன் ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடாது?
ம், ஆமாம், எதுக்கு ஹிந்திலேருந்து அமீர் கானை கூட்டு வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிட்டு போங்க.
ஆ அதே மாதிரி தான் இருக்க போகுது.
ம்,
அதானே அதானே கடைசி வரைக்கும் புரியாதுன்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வச்சாக்கா இண்டஸ்ட்ரிக்குள்ளே, தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் எப்போ இணைவார்கள்? நீங்கள் வந்து மறுபடியும் அஜித்தும் விஜயும் இணைஞ்சால் எப்படி இருக்கும்?
ஆமாம்
அது ஒரு ஹியூஜ் பயங்கர இம்பேக்ட் ஏற்படும்.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் தான் இவங்க ரெண்டு பேரும் சேரணுன்றப்ப அப்போது அது பேசும் பொருளாக மாறும் பொழுது உச்சபட்ச பேசும் பொருளாக எல்லா இடத்துலையும் இன்பநிதியோட முகம் வர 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 டக்குன்னு பட்டி தொட்டிலும் அடையாளப்பட்டு போயிடும். அதற்கு பிறகு தம்பியை வந்து சினிமாவில் களமிறக்கிறதுக்காக நடிப்பு பயிற்சி அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன பார்த்தீங்க சொல்லுங்க?
நான் சொல்ல மாட்டேன்.
அதில் ஒரு ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா?
எல்லாரும் பார்த்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க.
ம், ஏன் கையை வச்சு அப்படி ஆட்டி உட்காந்தாங்க?
அது என்னமோ ஒரு நடிப்பு, அது என்னமோ நடிப்பான்,
அது நடிப்பா துடிப்பா?
துடிப்பு.
துடிப்பு. அது எதுக்கு அந்த கையை இப்படி வச்சு ஆட்டி சொல்லி கொடுத்தா, அதில் என்ன சொல்லி கொடுத்தா, அதில் என்ன கலைன்னு நமக்கு புரியல. அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து தம்பி அழுகிற மாதிரியான ஒரு காட்சியெல்லாம் ஊடகத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா? அழ சொன்னால் வாயை எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாப்புல, இவ்வளோ தான். ஸோ ஆனால் வந்து இப்போ நடிப்பு பயிற்சி கொடுத்த தம்பியை வந்து சினிமா துறையில் அடுத்து களம் இறக்குவதன் மூலமாக அடுத்த பட்டி தொட்டிக்கெல்லாம் வந்து தம்பியை கொண்டு போய் சேர்த்துட்டாக்கா அரசியலுக்குள்ளே இறக்கும் பொழுது டக்குன்னு அடையாளப்பட்டுரும் ஈஸியாக. இப்போ வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு மட்டும் தான் inbanidhi தெரியும், காமன் பீப்புளுக்கு தெரியாது. ரெண்டாவது தம்பி கொஞ்சம் வெளிநாட்டில் வேறு ரொம்ப நாளாக அங்கே இருந்தனால அதில் ஒன்றே ஒன்றில் பிரபலமானார், மற்ற இதுலையும் பிரபலமாகலன்னும் பொழுது ப்ராப்ளம் இல்லாமல்.
இங்கேருந்து அனுப்பும் போது என்னமோ ஃபுட்பால் மேட்ச்சு மெஸ்ஸியோட விளையாட போறாரு அவர் வந்து.
சார் அதுக்காக ஸ்டாலின் வந்தார் சார் மெனக்கெட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே அனுப்புறதுக்கு, உள்ளே விடலைன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், ஏர்போர்ட்டுக்காக வந்தார். அதெல்லாம்
அப்படிலாம் இருக்கும் பொழுது அங்கே போய் வந்து மெர்சியை விட்டுட்டு ஜெர்சியை விட்டுட்டு ஏதோ சொல்கிறேன் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கா அப்படி இல்லை தப்பா.
இல்லை, எதுவும் ஒளிச்சு ஒளிவு மறையோட பேசுறதுக்கு அதில் எதுவும் கிடையாது.
ம்,
வந்ததை தான் பேசுகிறோம், அதில் ஒன்றும் இது கிடையாது.
ஆமாம், ஒளிமறைவு இல்லாமல் இருந்தனால தான் பேசுகிறோம்.
அதுதான்
கரெக்டு தானே? நீங்கள் ஒளிமறைவாக செஞ்சிருந்தீங்கன்னா நம்ம பேச போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இப்போ தம்பியை சினிமா துறையில் களமிறக்கி அதன் மூலமாக அடுத்த அரசியல் களத்துக்களை கொண்டு வந்து ஐந்தாம் கலைஞர்னு பேர் வைக்கிறாங்க.
நான்கு தானே, நான்கு எப்படி ஐந்துக்கு போகும்?
ம், சரி, நாலாவது கலைஞர்னு வச்சுக்கிட்டா கூட நாலாம் கலைஞர்னா என்ன செய்வாப்புல தம்பி?
இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன்?
இல்லை, கலைஞர் செஞ்சது போல் எல்லாம் செய்வாரா? கலைஞருக்கு மூன்று ஆ விருது நேரத்துக்கலாம்னு வச்சுங்களேன்.
விருதுகளா?
அவர் அந்த மாதிரி செஞ்ச மாதிரியோ, கதை வசனம் எழுதுறதோ, அல்லது வந்து மக்களை வந்து அழகாக வந்து ஏமாற்றுவதோ, அல்லது வந்து விஞ்ஞான ஊழல் செய்வதோ, இல்லை உண்மையாலுமே ஏதாவது செய்யக்கூடிய வேலையோ, கதை வசனமோ, இல்லை கலைஞர் போல் புத்தகம் எழுதுவதோ, வாழ்க்கை அதை போல் வாழ்வதோ என்ன செய்ய போகிறான்னு தெரியல. ஆனால் நான்காம் கலைஞராக உள்ளே கொண்டு வர போகிறாங்க.
ஆனால் துரைமுருகனோட ஆசை நிறைவேறிடும் போலயே, துரைமுருகனோட ஆசையை விரைவில் நிறைவேறிடும் போலயே.
ம், நிறைவேற்றுவார். இன்னொருத்தன் எங்களுக்கு inbanidhi ஐயா தான் முதலமைச்சர், அவர் இந்த குடும்பம் தான் எங்களுக்கு சரி வரணும் அப்படி இல்லை, அவர் ஆசையை சேர்ந்து நிறைவேறும். அப்போ அதற் போல் இருக்கும் பொழுது ஸோ இன்னைக்கு கையில் பணம் இருக்குது.
இல்லை, ரொம்ப சீக்கிரம் இதெல்லாம் பண்ணுற மாதிரி தோணுது சார்.
ம்
ஏன்னா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தாலுமே கூட இந்த மாதிரிலாம் கொண்டு வரல. ஒரு அமைப்பில் பிரதிநிதியிலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு பெரிய ஒரு கேப் தேவைப்பட்டுச்சு, நிறைய டைம் எடுத்துச்சு.
ம்
ஆனால் அதுக்கடுத்து உதயநிதி வந்தார்.
ம்
வந்த வேகத்திலேயே இளைஞரணி செயலாளர் ஆனார், அதுக்கப்புறம் அடுத்து எம்எல்ஏ ஆனார், அப்புறம் அமைச்சர் ஆனார், அப்புறம் துணை முதலமைச்சர் ஆனார்.
அமைச்சர்
இதுக்கு கூட ஒரு நாலஞ்சு வருஷம் தேவைப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கும்போதே ஒரு
இல்லை, அது கூட நாலஞ்சு வருஷம் தேவைப்படல, டக்கு டக்குன்னு நடந்துருச்சு.
ம்
இப்போ நீங்கள் அவர் ஜாலியாக சினிமாவில் இருந்தால் டக்குன்னு உள்ளே கொண்டு வந்தாங்க, டக்கு டக்குன்னு ஒரு நாலு வருஷம்.
இல்லை மொத்தமாக சொல்கிறேன். நான் சொல்கிறது இந்த சினிமா இந்த அரசியலுக்குள்ளார வந்து ஒரு துணை முதலமைச்சருக்கு ஒரு நாலு வருஷம் மொத்தமாக தேவைப்பட்டிருக்கு.
ம் ம்
ஆனால் அதுக்குள்ளேயே இன்பநிதியை வந்து உள்ளே கொண்டு வராங்க அப்படின்றது நமக்கு வந்து ஓகே, இது வாரிசு அரசியல் தான்றது தெரியுது.
ம்
இப்போ இந்த திமுகலே இருப்பாங்கல்ல, திமுகலே ஒரு தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் திமுக அப்படின்னு சொல்லி போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இன்னமும் அவங்களுக்காக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு எப்படி இருக்கும் இன்பநிதிக்கு? இப்போ இன்பநிதிக்கும் வரவேற்பெல்லாம் கொடுக்கணும் இல்லையா?
இல்லை, அவங்களுக்கு என்னென்னா வேலை கிடச்சிருச்சுன்னு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இவருக்கு போஸ்ட் ஓட்டுற வேலை நமக்கு கிடச்சிருச்சுன்ட்டு அப்படி தானே பார்த்துக்கணும்.
இல்லை என்ன இல்லை சார், நம்ம கிண்டலாக பேசினா கூட, நம்ம இப்படி சொன்னால் கூட உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்காதா?
ஆ இருக்கா சார்?
அப்படியா?
அவ்வளோ வருத்தம் இருக்கவன் ஏன் திமுக இருக்க போகிறான்? யதார்த்தத்தை பேசுவோம். அவ்வளோ நான் என்னைக்கு துரைமுருகன்லாம் வந்து நான் inbanidhi தலைமையிலேயே நான் வந்து அமைச்சராக இருக்கணும்னு சொன்னாரோ அப்போ நீங்கள் அதிலே புரிஞ்சுக்கலாம், இவர்கள் எல்லாரும் யூஸ் டு it, பழக்கப்பட்டாங்க. நாற்பது வயசு வரைக்கும், அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதே பழகிருந்த மாதிரி இவர்களுக்கு பழகிருச்சு. நீ இந்த குடும்பம் தான் சரி வருன்ற மாதிரி. ஆனால் நம்ம
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான் உங்கள் குடும்பத்தில் வேற ஒரு ப்ரொஃபஷனே தேர்ந்தெடுக்க மாட்டீங்களா?
ம் ஆ சரி, ஜாலியாக இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷன், ஜோலி செய்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷன், அவ்வளோதான். ஜாலியாக இருக்கிறதுக்கு சினிமா துறை இருக்குது. நாங்கள் சினிமாலேருந்து இங்கே வந்து ஜோலி செய்கிறோன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஏமாத்துறதுக்கு இங்கே ஒரு ப்ரொஃபஷன் கிடச்சிருச்சுன்னும் பொழுது ஏன் உட்காந்து கல் மண்ணை உடச்சி கஷ்டப்பட்டு நீ சம்பாரித்து எல்லாம் பண்ணிக்கிட்டு?
கல் மண் உடைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை தான். நான் கேட்கறது ஒரு ப்ரொஃபஷனலாக, ஒரு ப்ரொஃபஷனாகவே.
ஆ யார் சொன்னா இல்லைன்னு?
ஆ
அதான் மெயினான வேலை.
எங்க
என்ன கல் மண்ணை எடுக்கிறதுலாம் இல்லைன்றீங்க?
கல் மண் எடுக்கிறது இல்லை சார், கல் மண் உடைக்கிறது சொன்னேன்.
ம் உடைக்க வைக்கிறது உங்கள் வேலை.
உடைக்க வைக்கிறது தான், உடைச்சி அவங்க எடுக்கிறத பற்றி அதை பற்றிலாம் நான் பேச விரும்பலை.
ஆ
நான் கேட்கறது வேற ப்ரொஃபஷன் எவ்வளவோ இருக்கு இல்லையா?
ம் ம்
டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஆக்டர், பொலிட்டிஷியன்.
சார், அதுக்கு காரணம் உதயநிதி அவர்கள் தான்.
உதயநிதியா?
எஸ், அவர் தான் சொன்னார், நல்லா படித்தா தான் டாக்டர் ஆகணும், என்ன மாதிரி சுமாராக படித்தா துணை முதலமைச்சர் ஆகலாம். அப்போ நம்ம தம்பி வந்து சுமாராக படித்தாப்லையா இல்லை சுத்தமாக படிக்கலையான்றது தம்பிகிட்ட தான் நம்ம கேட்கணும்.
இல்லை, அர ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நல்ல ப்ரொஃபஷனல் இப்போ ஃபுட்பால் பிளேயர் தான் சொன்னாங்க.
ம்
அப்புறம் பார்த்தா டக்குன்னு ஆக்டர் ஆகிட்டார். இப்போ ஆக்டர் சிஇஓ ஆகிட்டார் ரெட் ஜெயிண்ட்டுக்கு.
வாலிபால் பிளேயராக மாட்டாரா? ஆ அப்போ இதுக்கு மேலே வாலிபால் பிளேயரா?
அதெல்லாம் தெரியாது.
காலில் உதச்ச பாலை கையில் தானே அடிப்பீங்க இனிமேட்டு தானே சார் வாலிபால்னா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த மாதிரி நீங்கள் போக போகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு பொழுது. ஆனால் நம்ம inbanidhi அவர் வந்து அரசியலில் வர்றதை நம்ம யாருமே எதிர்க்கலை. ஏன் எதிர்க்கலைன்னா, உன்
இது வரைக்கும் வந்தாங்க யாரையும் நம்ம எதிர்க்கலை, அதனால் அவரையும் எதிர்க்கலை.
இல்லை அப்படி இல்லை, நீ உன் தகுதியை வளர்த்து கொண்டு வர்றதுனாக்கா எங்களுக்கு ஓகே. நம்ம எதிர்த்தோம். திடீர் திடீர்னு எல்லாமே டக்கு டக்குன்னு நீங்கள் செய்றீங்கள, திடீர் திடீர்னு உடை தான், திடீர் திடீர்னு சாய் தானே உதயநிதியை திடீர் திடீர்னு கொண்டு வரும்பொழுதெல்லாம் நிறைய அதிருப்தி இருந்துச்சு. நீங்கள் ஒரு வெல் ப்ரிப்பரேஷனுக்குள்ளே நீங்கள் வந்து இன்பநிதியை தயார்படுத்துறீங்கனாக்கா ஓகே, அக்செப்டட். நீங்கள் இன்பநிதியை உடனே களத்தில் இறக்கிற முடியாது, முப்பத்தி ஒன்றுக்கு தான் இறக்க முடியும்.
ம்
அதுக்கு முன்னாடி இவங்க நினச்ச மாதிரிலாம் டக்குன்னு கொண்டு வர முடியாது. ஸோ அந்த முப்பத்தி ஒன்றுக்கு இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் இப்போவே நீங்கள் எல்லா விஷயத்துலையும் சினிமா துறையில் போய் அது மூலமாக இது பண்ணி அப்புறம் அரசியல் துறையை கற்றுக்கொண்டு அரசியலுக்கு வருவதற்கு அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் அரசு நிகழ்வுகளை இன்பநிதியை உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு மேடையில் மேடை ஏற்றுனதாக இருக்கட்டும், அந்த மாதிரி பொது விழாவில் கொண்டு வந்து சமீபமாக உதயநிதி அவர்களும் இன்பநிதியும் ரெண்டு பேரும் நின்று ஒரே ஷர்ட் ஒரே காஸ்டியூமில் ரெண்டு பேரும் புன்னகைத்து பூரித்து போய் அந்த புகைப்படத்தை உதயநிதி போட்டிருந்தார். அதுக்கெல்லாம் நான் எதிர்ப்பு தெரிவிக்கல. உள்ளபடி அது மகிழ்ச்சி தான். என்னன்னாக்கா ஒரு தந்தை மகனுக்கான அந்த உறவை வந்து தான் பையன் வந்து தோளுக்கு மேலே வளர்ந்துட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு பொழுது எல்லா அப்பாவுக்கும் இருக்கிற ஒரு மகிழ்ச்சி தானே. நீங்கள் வெல் ப்ரிப்பரேஷனாக நீங்கள் கொண்டு வந்து அரசியல் புரிதலோடு inbanidhi உள்ளே வந்து அதை மக்களும் கட்சிக்காரனை ஏற்றுக்கிட்டாக்கா ஓகே.
கட்சிக்காரன் ஏற்றுக்கணும் தான் ஆகணும். அதில் என்ன உங்களுக்கு டவுட்? கட்சிக்காரன் ஏற்றுக்கிறதுல
இல்லை சார், இப்போது பழைய ஆட்கள் கொத்தடிமையாக இருந்தாங்கன்னோ இப்போது வரக்கூடிய ஜென்ரேஷன் கொத்தடிமையாகவே அவங்க பழக்கம் வாங்கலாம் நமக்கு தெரியாது. முப்பத்தொன்று வரும்போது சொல்கிறேன், முப்பத்தி ஒன்றுக்குள்ளே ட்ரெண்டு மாறுது சார்.
அது அப்படி தானே இருக்கும்.
யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ அப்படி இல்லை சார். முன்ன மாதிரி உங்கள் அப்பன் காலங்காலமாக போஸ்ட் ஓட்டி சுற்றிட்டு இருந்தாலும் மாதிரி இப்போ அந்த பசங்க அப்படி இருக்கிறது இல்லை. இப்போ வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே அது வேறு வடிவம் பெறாங்கன்னும் பொழுது தயார் நிலையில் உத இன்பநிதியை கொண்டு வந்தீங்கன்னாக்கா
இல்லை, அப்படி இருந்தால் தானே சார் அங்கே இருக்கவே முடியும். அப்போ இளைஞர்கள் அதே மாதிரி இருப்பாங்கன்றது ஒரு இது கிடையாது இல்லையா? அந்த இளைஞர்கள் அதுலேயே இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இளைஞர்களை சார் இளைஞர்களை இவர்கள்
அப்படி அப்படி இருந்தால் தானே அந்த கட்சியிலேயே இருக்க முடியுன்றது தானே.
ஆ ஓகே, அதை தாண்டி ஆனால் இளைஞர்களை இவர்கள் மூளை செலவை செய்வார்கள் சினிமா பிரபலங்களை வைத்து.
ம்
நீங்கள் கலைஞரை பாராட்டுவதற்கு கவிஞர்களை வந்து ப பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி மேடை ஏற்றி புகழாரம் பாடுவாங்கல்ல, அது ஸ்டாலினுக்கு தொடர்ந்துச்சு, இனி உதயநிதிக்கு தொடரும். இன்பநிதிக்கும் அந்த வேலையை செய்யும் பொழுது பெருவாரியாக இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரியே ப்ரொஜெக்ட் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ண பழகிடுவான். இப்போ நம்மளும் உங்களை புகழணும், இவர் தான் மிகப்பெரிய ஆளுமை, இவர் தான் வந்து அறிவார்ந்து மக்களுக்காக சிந்திக்கிறாரு, இன்னும் சொன்னால் தமிழுக்காக வந்து தொடர்ச்சியாக உயிரை கொடுப்போம், மறுபடியும் உருட்டுவாங்க. திருப்பூரில் இப்போ பார்த்தீங்களா போராட்டம் பண்ண திமுக கூட்டத்தில் ஹிந்தியில் வந்து பதாகை வச்சுட்டு உட்காந்துருந்தானுங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றதை தாண்டி பட் ஆனால் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாச்சுன்னா பலாயிரம் கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த வேலையை செய்து விடுவார்கள். ஆனால் நம்ம தான் உணரணும், நம்மளை காப்பாற்றுவதற்கு நம் சமூகத்தை வந்து வழிநடத்துவதற்கு inbanidhi தான் மிகச்சரியான நபராக இருப்பாரா இல்லையா அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டாலே சரியாக போயிடும். அதை வந்து பட் ஆனால் இங்கே ஒரு வறுமை, இங்கே ஒரு பிரச்சனை, நமக்கான தேடல், வேலை, ஓட்டம், அரசியலை கவனிச்சுட்டு இருக்க முடியாதுன்னும் பொழுது இன்பநிதியை வந்து வளர விடலாமா வேணாமான்னு சொல்லிலாம் ஒரு கான்ட்ரவர்சியை யாரும் பார்த்துக்கிட்டுலாம் உட்கார போகிறதில்ல சார். ஆட்டோமேட்டிக்காக அதுவே அவங்க நகர்த்தி கொண்டு வருவாங்கன்னும் பொழுது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நம்மை வழிநாட்டு நம்ம நம்மளை வழிநடத்திக்க செல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனை நம்ம எப்படியாப்பட்ட தலைவனாக சிந்தித்து அவனை தேர்ந்தெடுக்கணுமா இல்லை விளம்பரத்தின் மூலமாக வரக்கூடிய நபர்களை வந்து ஏற்றுக்கொள்வதான்றதை மக்கள் முடிவு செய்யணும்.
கண்டிப்பாக. ஏன்னா ஏன்னா நம்ம உதயநிதி அவர்களுக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சிது, ஒரு ஒரு படம், முதல் படம் கிடைச்சிது, ஒரு பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் குவைட் பண்ணிட்டு வந்துட்டார். அப்போ கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தானே?
சரி, இன்றைக்கி சினிமாவில் அரசியல் பிரபலங்களை தேடாதீர்கள்னு சொல்லி ஸ்டாலின் வந்து பேசுகிறாரு. ஆனால் தான் மகனையும் அப்படி தான் கொண்டு வந்தார், தான் பேரனையும் அப்படி தான் கொண்டு வர போகிறாருன்றத யதார்த்தத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல. நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தேடாதன்னு சொல்கிறீங்க, இன்பநிதிக்கு என்ன சொல்லுவீங்க? வாழ்த்து சொல்லுவீங்க. நாட்டு நாய் பற்றி பேசினார்ல, வீட்டில் அவர் வளர்க்குறதெல்லாம் வெளிநாட்டு நாய் வளர்ச்சிட்டு கேட்டாக்க இப்போ இப்போ புதுசாக ஒன்று எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணுறது? நீ இன்னொரு ஆள் கிஃப்டாக கொடுத்துட்டு போ, நீ ஏன் வச்சு வளர்த்துட்டு இருக்கிற?
அப்போ கிஃப்ட்டை நாளைக்கு முள்ளமுற்றி கொண்டு வந்து கொடுப்பேன், வச்சு வளர்க்குறியா? இல்லை இப்போ அண்ணன் சமீபமாக அவர் கிஃப்ட் கொடுக்கணும்னா பாம்பு தான் கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து கடிச்சா அவர் விஷம் ஏறாத நின்றுக்கிட்டே இருந்தா அண்ணன் கொஞ்சம் கடிக்க விட்டு கடிக்க விட்டு நின்றுன்னு எங்களுக்கு காமிச்சிங்கன்னு வச்சிங்களேன் கரெக்டாக இருக்கணும். சார் கோர்ட்டில் போயிருக்காங்க சார். அதுக்காக முட்டாள்தனமான த தகவல்கள் வந்து பரிமாறுறாரு.
ஆமாம் ஆமாம்,
அதன் மூலமாக யாராவது பாம்பு கடிச்சா அப்படின்னு நின்றுட்டாங்கன்னா செத்து போயிடுவானுங்க, இதெல்லாம் சரியான்னு சொல்லிட்டு
நின்னபடியே செத்து போயிடும்.
ஆ கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. இது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ ஆனால் வந்து மறுபடியும் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வாழ்த்து சொல்லி பாட்டு பாடி, சினிமா பிரபலங்களை வச்சு வாழ்த்து சொல்லி பாட்டு பாடி, இது நம்மளுடைய சாபக்கேடாக தொடருமா இல்லை முடியுமா என்பதை நம்ம பொறுத்தது தான் பார்க்கணும் சார்.
ம்
இல்லை இவ்வளோ அரசியல் பரபரப்பு சூழல்லாம் இருக்கும் பொழுது இன்பநிதியை பற்றி நம்ம உட்காந்து பேசுகிற மாதிரி செஞ்சுட்டாங்க பார்த்தீங்களா? நீங்கள் அதை நீங்கள் யோசிக்கணும். நெகட்டிவ் பப்ளிசிட்டினாலும் பப்ளிசிட்டி தான்ற மாதிரி அவங்க கொண்டு வந்து நம்மள்ட்ட புகுத்துறாங்க,
அதாமலை வர்கீஸு.
நம்மளை புகுத்தி செய்ய வைக்கிறாங்க. பட் மக்கள் வந்து இன்றைக்கி இருக்க சூழலில் பொருளாதார தேடல், அறிவு தேடல், இதை தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சாராய பிரச்சனை, சாதி பிரச்சனைலாம் தாண்டி இந்த நபர் நமக்கு தலைவனாக தேவையானதை சிந்திக்கணும். சிந்திப்பார்களா இல்லை சிந்திக்க விடாமல் இன்னும் டாஸ்மாக்கை அதிகப்படுத்தி, இன்னும் மதுக்களை அதிகப்படுத்தி மக்களை வந்து மலட்டுத்தன்மை ஆக்குவது போல் அறிவு முருடனாக ஆக்கி இவன் தான் உன் தலைவன் சொல்லி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்து ஓட்டு போட வைப்பாங்களான்றதை காலம்தான் முடிவு செய்யும் சார். இட்லி வியாபாரம் இட்லி வியாபாரம் சக்ஸஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
மகிழ்ச்சி. கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.